கோவையில் மாணவர்களுக்கு மாதிரி பாராளுமன்றம், அமைச்சர் அன்பில் மகேஷ் உரை.
அதனால் ஹையாக நீங்கள் திங்க் பண்ணுங்கள். அதில் ஃபெயிலியர்னா கூட ஏதோ இடத்துல யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் உயர்ந்த இடத்துல இருக்கிறது போன்று இருக்கும் அது. அதனால் உங்களுடைய தாட் இருக்குது பார்த்தீங்களா, அது அதிகப்படியாக இதை நோக்கி ஓடணும், நோக்கி ஓடணும்னு நீங்கள் ஓடிட்டே இருக்கணும். இது நானே என்ன நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன், ஏதாச்சும் ஒன்று திங்க் பண்ணி இது சார்ந்து நான் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களை அறியாமல் உங்களுடைய மைண்ட் அது ஆக்டிவிட்டியாக மாறும். அந்த ஆக்டிவிட்டி உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும்.
கோவை SSVM School of Excellence-ல் இளையோர் இந்தியர் நாடாளுமன்றம் 2.0 என்ற மாதிரி பாராளுமன்றம் நடைபெற்றது. யங் இந்தியன்ஸ் கோவை கிளையின் தளிர் பிரிவு ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்வில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு உரையாற்றினார். மும்மொழி கொள்கை உள்ளிட்ட அரசியல் விவகாரங்களில் மாணவர்கள் உருக்கமான விவாதங்களில் ஈடுபட்டனர். படிப்புடன் நாட்டு நடப்பும் அவசியம். மாணவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆசைப்பட்டால் அதற்கான பாதையை உருவாக்கலாம் என அமைச்சர் குறிப்பிட்டார்.
இங்கே வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. அதே நேரத்தில் நாட்டு நடப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கணும், லீடர்ஷிப் குவாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க நீங்கள். ஏன்னா இதை முடிச்சு நீங்கள் போகும்போது அடுத்த நிமிஷம் அடுத்தது உங்கள் வேலையை பார்க்குறது இல்லாமல் உங்களுடைய ஸ்கூலில் உங்களோட கிளாஸில் நீங்கள் ஒவ்வொருவரும் அம்பாசிடராக நீங்கள் மாற வேண்டும். என்ன தெரியுமா நான் கற்றுக்கிட்டேன், நான் போன இடத்துல யங் இந்தியன்ஸுக்கு எப்படி இல்லாமல் ட்ரெயின் பண்ணாங்க தெரியுமா, எந்த விவாதங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம் தெரியுமா, பார்லிமெண்ட் நடக்கிற செஷன் எப்படி தெரியுமா நடக்குது அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு அம்பாசிடர்ஸாக ஒரு டீச்சர்ஸாக நீங்கள் மாறிடுங்க. நீங்கள் உங்களால் தேர்ந்தெடுக்கப்படாத, நான் ஒன்றும் வானத்திலிருந்து தான் குறிச்சிடறேன். நாங்கள் எங்ககிட்ட என்ன கேட்க வேண்டும் அப்படிங்கிறத முடிவு செய்ய வேண்டும். யாருக்குன்னா யாருன்னா ரசிகர்களாக இருக்கலாம், ஆனால் தொண்டராக இருக்கிறதுக்கு சில தகுதிகள் வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நான் கேட்குறேன் சார், அவங்களை நம்பி தான் சார் நான் ஓட்டு போட்டேன், இது நீங்கள் செஞ்சு தரணும் சார், அப்படி கேட்கக்கூடிய தைரியம் நமக்கு வர வேண்டும். அதுக்கு அறிவு சார்ந்து சிந்திக்க வேண்டும். அரசியல் என்றால் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டும். அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுலாம் நடைபெறுகிறது. அதனால் இந்த நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற யங் இந்தியன்ஸும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த இடத்த நமக்காக கொடுத்துருக்க SSVM சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
22 பள்ளிகளில் இருந்து 150 மாணவர்கள் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் நகராட்சி பள்ளிகளில் இருந்து 30 மாணவர்கள் பங்கேற்றனர். நாடாளுமன்ற செயல்முறை மசோதா தயாரிப்பு, அரசியல் கட்சி அமைப்பு உள்ளிட்டவைகளில் மாணவர்கள் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வு மாணவர்களில் தலைமை உணர்வு, ஜனநாயக பொறுப்பு மற்றும் விமர்சன சிந்தனையை ஊக்குவிக்கின்றதாக அமைந்தது.
நாளைய தலைவர்களாக வரும்போது யார் கண்டா உங்கள் அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கின்ற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எனக்கு இருப்பேன் அப்படிங்கிற விதத்தில் சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் என்னுடைய நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.